ஒரு மீனவ பெண்ணும் பூக்காரியும் க்ளோஸ் ஃப்ரெண்டா. ஒரு நாள் மீனவ பெண்ணு பூக்காரி வீட்டில் தங்க நேர்ந்துச்சான். காலையில எழுந்ததும் பூக்காரி கேட்டாலும், ராத்திரி நல்லா தூங்குனியான்னு. அதுக்கு மீனவ பெண் சொன்னாலாம், ராத்திரியில நான் தூங்கவே இல்லை, இந்த பூவோட நாத்தம் தாங்கவே முடியல, அதனால நான் தூங்கவே இல்லடின்னு சொன்னாலாம். இது போலதான் உலகத்துல பல மனிதர்கள் இருக்கிறாங்க. முத முதல்ல ஒரு குழந்தைய ஸ்கூல்ல விட போறோம். உடனே அங்க உட்காந்துருதா? இருக்க மாட்டேன், எனக்கு அம்மா அப்பா வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சு அழுவுது. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அந்த குழந்தைக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியமா போயிருது, அப்பா அம்மாலாம் அதுக்கப்புறம் தான். இப்படிதாங்க வாழ்க்கை. எதையுமே நம்ம பழக கத்துக்கணும். மீன் வாடை மட்டுமே நுகர்ந்து பழக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு பூவாடை பிடிக்காம போச்சு. ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்ச அந்த குழந்தை மேல பரிதாபப்பட்டு பெத்தவங்க அந்த குழந்தையை கூட்டிட்டு போயிருந்தா அந்த குழந்தைக்கு படிப்பு ஏறி இருக்குமா? அதே போலதாங்க எதையுமே பட்டு தெளிஞ்சா மட்டும் தான் நம்ம கத்துக்க முடியும். இல்ல நான் வெளி உலகத்துக்கு போக மாட்டேன்னு உட்காந்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். வெளி உலகம் ஒன்றும் உங்களை பட்டு கம்பளம் விரிச்சு உங்களை வரவேற்காது. எதையுமே பட்டு தெளிஞ்சு கத்துக்கணும். பள்ளியிலையும் கல்லூரியிலையும் கற்றுக் கொடுக்காத பல பாடங்களை காசே இல்லாமல் வெளி உலகம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குதுங்க. அதனால எதிலுமே அனுபவம் தான் முக்கியம். நன்றி.